அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் முகமது யூசுப் அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கடா, இறந்தவர்களின் பெயரை குறிப்பிடும்போது மர்ஹூம் என கூறுகிறார்களே, அவ்வாறு குறிப்பிடுவதற்கு நபி மொழியில் ஏதேனும் ஆதாரம் உண்டா, விளக்கவும் அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல கேள்வி. இந்த மர்ஹூம்டா என்னன்னே தெரியாம தான் நம்ம மக்கள், அதிகமான மக்கள் என்ன செய்கிறாங்க, சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் இப்படி ஒரு சொல் வழக்கம் இருந்ததில்லை. ரசூல்லா அப்படி யாரையும் என்ன செஞ்சதில்லை, சொன்னது கிடையாது. மர்ஹூம் யாருக்கும் ரசூல்லா மரணித்தவர்கள் யாருக்காவது மர்ஹூம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கடா அப்படி சொல்லது கிடையாது. அப்போ இந்த சொல்லு எப்படி உள்ளே வருது அப்படின்டா, இதுக்கு என்ன அர்த்தம்? நம்மளுக்கு நிறைய என்ன என்ன விளங்கியிருக்காங்கடா, மரணித்தவர்களை சொல்லணும்னா மர்ஹூம், மர்ஹூம்னா மூத்தா போனவர்ன்ற அர்த்தம்னு நினைச்சுக்கிறாங்க. மர்ஹூம் என்றால் மூத்தா போனவர் அர்த்தம் கிடையாது. அதுக்கு என்ன அர்த்தம்டா, ரஹமத்து செய்யப்பட்டவர் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம், அருள் செய்யப்பட்டவர் அப்படின்ற அர்த்தம். இப்படி சொல்லக்கூடாது. ஒரு ஒருவருக்கு வந்து அல்லாஹ் அருள் செஞ்சு முடிச்சிட்டான், அல்லாஹ் அவர் அருள் புரிஞ்சிட்டான் அப்படின்னு சொல்வதாக இருந்தால் அது யாருக்கு சொல்லலாம்டா, சொர்க்கவாசிகள் என்று யாருக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு வேண்டா சொல்லலாம். இப்போ சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க சொர்க்கவாசிகள் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பத்ர் போரில் கலந்து கொண்டவர்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க, பையத்து ரில்வானில் கலந்து கொண்டவர்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு வேண்டாம் இந்த மாதிரியாக அது செய்யப்பட்டு முடித்த முடிக்கப்பட்டவர், செய்து முடிக்கப்பட்டவர்னு சொல்கிறோமா இல்லையா, இவர் ஒரு மன்னிப்பு பெற்றவர், இவர் அருள் புரியப்பட்டவர் அப்படிங்கிற சொல்லாடல் வந்து இந்த மாதிரியான ஆட்களுக்கு தான் சொல்லணுமே ஒழிய அதல்லாத மற்றவர்களுக்கு என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. சொல்வதாக இருந்தால் எப்படி சொல்லலாம், ரஹீம் அல்லா அப்படின்னு சொல்லலாம். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் செய்வானாக, இது பிரார்த்தனை, இது அது வந்து கட்டளை. இது அருள் செய்யப்பட்டு விட்டார், அருள் செய்யப்பட்டவர் அப்படின்னு சொல்றது வந்து அதாவது அல்லாஹ் அருள் செஞ்சிட்டான், அருள் புரிந்து முடிச்சிட்டான் அப்படிங்கிற சொல்ல குறிக்கக்கூடியது. அப்படி யாருக்கு என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அப்படி சொல்வதாக இருந்தால் என்ன ரஹீம் அல்லா அப்படின்னு சொன்னோம்னா அல்லாஹ் இவர்களுக்கு அருள் செய்வாயாக அப்படின்னு அர்த்தம். அப்படி வேண்டாம் சொல்லலாம். இப்போ நம்ம இது வந்து வழக்கத்தில் என்னது, இஸ்லாமிய அறிஞர்களில் பெரிய அறிஞர் பேரறிஞர்களை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் ரஹீம் அல்லாஹ் அப்படின்னு சொல்லுவாங்க, ரஹீமக்கும் அல்லா அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க, அல்லா அல்லா அவர்களுக்கு அருள் புரிவாயாக இப்படிங்கிற ஒரு சொல்லாடல் என்ன செய்யப்படுது, பயன்படுத்தப்படுது. ஆனால் இந்த மர்ஹூம் என்ற ஒரு சொல்லாடல் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது கிடையாது. இது பின்னாடி ஏறக்குறைய தமிழகத்தில் உண்டாக்குன ஒரு சொல்லாடலாக தான் என்ன செய்யணும், இருக்கணும். மற்ற மற்ற நாடுகள்ல எல்லாம் இப்படி சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இப்படி ஒரு சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலை. அப்படி சொல்வதாக இருந்தால் கூட யாருக்கு சொல்லக்கூடாது, மற்ற எந்த மனிதர்களுக்கும் அல்லாஹ் யாருக்கு வந்து சோனவாதிகள், இவர்கள் சொர்க்கவாதிகள் என்று யாருக்கு உறுதி செய்யப்பட்டு விட்டதோ அவர்களுக்கு வேண்டாம் சொல்லிக் கொள்ளலாமே ஒழிய அவர்களை தவிர இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு என்ன செய்யக்கூடாது, இந்த சொல்லாடலை பயன்படுத்தக்கூடாது. ரஹமத்து செய்யப்பட்டவர், அல்லாஹ் அருள் அல்லாஹ் அவருக்கு அருள் புரிந்து விட்டான் அப்படிங்கிற ஒரு கருத்து வரும். இது ரசூல்லா தடுத்து இருக்கிறாங்க. இப்போ உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு சம்பவம் கேள்விப்பட்டிருப்பேன் நீங்கள். அவங்க வந்து மரண தருவாயில் இருப்பாங்க, மரணிச்சிருவாங்க. அப்போ ரசூல்லா என்ன செய்வாங்க, சபையில் இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து உம்முல் அகலா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபிய பெண்மணி, அப்போ வந்து அவங்க வந்து என்ன செய்வாங்கண்டா, அல்லாஹ் இவரை கண்ணியப்படுத்தி விட்டான் அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அல்லாஹ் இவரை வந்து கண்ணியப்படுத்தி விட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறுக்கிட்டு கேட்பாங்க, உம்முல் அகலாவே அல்லாஹ் இவரை கண்ணியப்படுத்தி விட்டான் என்பது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ் இவரை கண்ணியப்படுத்தவில்லை என்றால் இவர் யாரை கண்ணியப்படுத்துவான் அப்படின்னு என்ன செய்வாங்க, அந்த உம்முல் அலா என்று சொல்லக்கூடிய அந்த நபி தோழர் திருப்பி கேட்பாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, இவர் விஷயத்தில் நாமும் நல்லா தான் நாடுறோம், அல்லாஹ் இவருக்கு அருள் புரியணும், இவர் பாவங்களை மன்னிக்கணும், இவர் நல்லபடியாக இருக்கணும். ஆனால் அவர் அருள் புரிந்து விட்டான் என்று சொல்லாதீங்க நீங்கள், நாளைக்கு எனக்கு என்ன நடக்க முடியும் எனக்கு தெரியாது அப்படின்னு ரசூலா சொல்லிடுவாங்க. அப்போ இந்த ஹதீஸுகளிலிருந்து நம்ம என்ன பார்க்குறோம்டா, ஒரு ஆளுக்கு வந்து இன்னாருன்னு நமக்கு தெரியலை, இவர் ஒரு கடைசி முடிவு எப்படி இருந்தது நமக்கு தெரியலை, வாழக்கூடிய காலத்து நல்லவராக இருந்தால் இறுதி முடிவு எப்படி நமக்கு தெரியாதுல்ல, அதனால வந்து அந்த அல்லாஹ் அருள் செய்து விட்டான், அருள் அருள் புரிந்து விட்டான் அப்படிங்கிற ஒரு ரஹமத் செய்யப்பட்டவர், ரஹமத் செய்து விட்டான் அப்படிங்கிற அர்த்தத்தில் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அவருக்காக என்ன செய்யலாம், துவா செய்யும் விதமாக ரஹமத்துல்லாஹி அலைஹி அப்படின்னு சொல்லலாம். தமிழில் சொல்றதா இருந்தால் ரஹிமஹமுல்லா அப்படின்னு என்ன செய்யலாம், சொல்லலாமே ஒழிய இந்த மர்ஹூம் என்ற வார்த்தையை சொற்பிரயோகங்களை என்ன செய்யக்கூடாது, பிரயோகிக்கக்கூடாது என்பதை என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும்.